Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரம் நம்ம போகலாம். கடின இருதயம் இருக்கக்கூடாதுன்னா நம்ம என்னென்ன பண்ணணும்னு பார்த்துட்டு இருந்தோம். யார் செய்த ஜெபங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். சாமுவேலை பார்த்தோம், பவுல பார்த்தோம். இன்றைக்கு இயேசுவானவர் செய்த ஜெபத்தை நம்ம பார்க்கலாமா? லூக்கா 22ஆம் அதிகாரத்தின் 42ஆம் வசனம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். இயேசுவானவர் பிதாவை பார்த்து ஏறெடுத்த ஒரு ஜெபம். இயேசுவானவரே இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் போது நீங்களும் நானும் யாருங்க? நம்மளோட ஜெபம் எப்படி இருக்கணும்? இங்க பாருங்க, இயேசுவானவர் சொல்கிறார், ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்குமானால் அதை நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஜெபமும் இதுதான். ஆண்டவரே, எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல, உம்முடைய விருப்பத்தின்படி ஆக கடவுது. உங்களுடைய மன வாழ்க்கையா இருக்கட்டும், கல்யாண வாழ்க்கையா இருக்கட்டும், என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. உங்களுடைய வேலையின் காரியமா இருக்கட்டும், வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் கிடைக்கட்டும், உமக்கு சித்தம் இல்லைன்னா எனக்கு வேண்டாம், உமக்கு விருப்பமானால் எனக்கு கிடைக்கட்டும், உமக்கு விருப்பம் இல்லைன்னா வேண்டாம். ஒரு வீடு வாடகைக்கு போறதா இருக்கட்டும், ஒரு ஊழியமா இருக்கட்டும், எந்த ஒரு காரியமா இருக்கட்டும், எந்த ஒரு கான்வர்சேஷனா இருக்கட்டும், எந்த வித செயல்களா இருக்கட்டும், எந்த வித நடத்தைகளா இருக்கட்டும், எந்த வித தாட்ஸா இருக்கட்டும், இன்னைக்கு ஆண்டவர் செய்த அந்த ஜெபத்தை நம்மளும் செய்யலாம். என்ன ஜெபிக்கணும்? என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே எனக்கு ஆக கடவுது. அந்த வார்த்தையை உணர்ந்து சொல்லலாம். ஆண்டவரே, இப்படி சொல்லலாமே, என்னுடைய விருப்பத்தின்படி அல்லப்பா, எனக்கு இது விருப்பமா இருந்தாலும் என்னுடைய விருப்பம் வேணாப்பா, உங்களுக்கு எது விருப்பமோ அதுதான் என் லைஃப்ல நடக்கும். இப்படி ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எனக்கு இது வேணும், அது வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் செய்யறோம். ஆனா அதுல உங்களுடைய சித்தம் நிறைவேறுமா? அதுல நீங்க விருப்பப்படுவீங்களா? அதை நாங்க யோசிக்கிறதே இல்லை ஆண்டவரே. இன்றைக்கு நாங்க தரை மட்டும் தாழ்த்துறோம் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில இந்த நிமிடத்துல இருந்து எது நடக்கிறதோ அது உங்களுடைய விருப்பத்தின்படியே எங்களுடைய வாழ்க்கையில நடக்கட்டும். எங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற நல்ல காரியங்களா இருக்கட்டும், எங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற ஆண்டவரே இழப்புகளாக ஆண்டவரே இழப்புகளா இருக்கட்டும், எங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே எந்த ஒரு ஆண்டவரே சுப காரியங்களா இருக்கட்டும், ஆண்டவரே ஊழியங்களா இருக்கட்டும், செயல்களா இருக்கட்டும், நடக்கைகளா இருக்கட்டும், ஆண்டவரே ஆண்டவரே எங்களுடைய சிந்தைகளா இருக்கட்டும், எல்லாமே உம்முடைய விருப்பத்தின்படி இருக்கட்டும், எங்களுடைய விருப்பத்தின்படி அல்ல. எங்களுடைய வாழ்க்கையே நாங்க உங்க பலிபீடத்துல கொடுத்துறோம் ஆண்டவரே. உம்முடைய விருப்பத்தின்படி எங்களுடைய வாழ்க்கை இருக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஆசைப்பட்டாலும் உங்களுடைய விருப்பம் தான் எங்களுடைய வாழ்க்கையை நிறைவேறணும். நாங்கள் என்னதான் ஆண்டவரே அதற்காக வாஞ்சித்து நாடி கொண்டிருந்தாலும் அதுல எங்களுக்கு விருப்பம் இருக்கக்கூடாது. உங்களுடைய விருப்பத்துக்கு மட்டுமே நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் ஆண்டவரே. எல்லா நிலைமையிலும் உமக்கு விருப்பமானவர்களாய், உமக்கு பிரியமானவர்களாய், இந்த இருதயத்திற்கு அணுகு வாஞ்சிக்கிறவர்களாய், இந்த இருதயத்தை எப்பொழுதும் வாஞ்சிக்கிறவர்களாய், இந்த இருதயத்துக்கு ஏற்ற மகனாய் மகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எது நடந்தாலும் எங்களுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே எங்களுடைய வாழ்க்கையை நடக்கட்டும். ஆண்டவரே, டெத் பெட்ல படுத்துக் கொண்டிருக்க ஒரு தாயார பாருங்க. எனக்கு தெரியல, இது ஆக்சிடென்டலா இந்த வார்த்தைகள் உங்களை தேடி வருது. நீங்க சமர்ப்பிக்க வேண்டியது இதுதான். என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே என்னுடைய ஜீவன் இருக்கட்டும் என்று ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. அப்பா, நீங்க அப்படியே செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. உங்களுடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். உமக்கு சித்தம் இல்லாத எந்த காரியமும் எங்க வாழ்க்கையில் நடக்காதபடிக்கு நாங்கள் தரை மட்டும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.